நம்ம புதுமை இல்லம் சேனலில் ஏற்காடு சரௌண்டிங்கில் எனக்கு லேண்ட் வேணுங்க, அங்கே இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க ஃபாலோவர்ஸ்க்காக தாங்க இந்த வீடியோ. நம்ம ஏற்காடில் ஏழு சென்ட் லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனுங்க. அதாவது வாழவந்தி Central School இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இந்த ஏழு சென்ட்டும் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எல்லாமே ஆக்சசிபிளுங்க. அதாவது ரோடு பார்த்துட்டிங்கன்னா லேண்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வந்துடும். சென்ட் எவ்வளோ சேலுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா மூணு லட்சம் சொல்கிறாங்க. பர் சென்ட்டு மூணு லட்சங்க. தாராளமாக நீங்கள் உட்காந்து நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம், பேசி எடுத்துக்கலாம். முன்ன பின்ன குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உடனடி கிரையங்கிற பட்சத்தில் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அனுசரித்து கொடுப்பாங்க. ஸோ ரேட்டை பற்றி யோசிக்காதீங்க. இந்த லொக்கேஷன் எனக்கு ஓகே, இந்த ரேட் எனக்கு ஓகேன்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை ஃபஸ்ட்டு புக் பண்ணுங்கள். வாங்க, இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான், உட்காந்து பேசினா முன்ன பின்ன ரேட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.